வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் 28 வியாழக்கிழமை. மார்க்கெட்டு வந்து டவுனு. நம்ம எல்லோரும் நினச்ச மாதிரி இன்னும் நேற்றுலேருந்து அடிஷ்னல் 25% டேரிஃப் வந்து இன்னும் அமெரிக்கா அமலாக்கி இருக்குது, நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறது. ஸோ அதனால் இப்போ வந்து இந்தியாவில் வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து இமீடியட்டாக அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஷ்ரிம்ப் எக்ஸ்போர்ட்ஸு நோவேர் இன்னும் ஜீரோவிலேருந்து டைரெக்டாக 60% போக வாய்ப்பு இருக்கிறது. ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி வந்து கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டினுடைய டேட்டா நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி ஒரு $10 பில்லியன் எக்ஸ்போர்ட்டு, அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 40% ஷேர் அமெரிக்காவில் நம்ம மட்டும் வச்சுருக்கோம். அது வந்து நோவேர் ஃப்ரம் இன்னும் 2.1%லேருந்து 52%க்கு போகுது டேரிஃப் ரேஞ்சுக்கு. டெக்ஸ்டைல் அண்ட் அப்பேரல், இதில் தான் தமிழ்நாடு கொஞ்சம் அதிகமாக அடிபடும். பர்டிகுலர்லி திருப்பூர், கோயம்புத்தூர் பெல்ட் அடிபடும். இது டோட்டல் $11 பில்லியன் எக்ஸ்போர்ட் இந்தியாவிலேருந்து நம்ம அதுக்கு ஒரு 30 to 31% differential tariff வரும். Handicrafts 1.6 billion, which is approximately 12,000, 11,000, 12,000 கோடி. Leather and footwear $1.2 billion, கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடி. அக்ரிகல்ச்சர் $6 பில்லியன், அது வந்து பாஸ்மதி ரைஸ் போன்ற ஐட்டங்களுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 50% டேரிஃப் வரும். ஸோ இது எல்லாமே அக்ராஸ் the board வந்து டேரிஃப் இன்க்ரீஸ் ஆகுது. ப்ராபப்ளி இதுக்கு ஆல்டர்னேட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மெனி ஐட்டம்ஸுக்கு ஆல்டர்னேட் இருக்குது. சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கிழக்காசிய நாடுகள்லேருந்து வியட்நாமு, தாய்லாண்டு, இந்தோனேஷியா, பங்களாதேஷ் போன்ற பல நாடுகளில் இந்த பீஸை எடுத்துக்கிறதுக்கு, நம்ம என்ன லூஸ் பண்ணுறோமோ அதை எடுத்துக்கிறதுக்கு போட்டி போடும். ஸோ அதை வச்சு தான் இன்றைக்கி மார்க்கெட்டும் அடிச்சிருக்காங்க. ஏன்னா நிஃப்டி 50 வந்து கிட்டத்தட்ட ஒரு 0.85% அடி, 24,500 அப்படிங்கிறதுல நிற்கிது. மிட் கேப் 1.21% அடி, ஸ்மால் கேப் 1.1% அடி. ஸோ இப்போ இந்த அடிஷ்னல் 25% உக்ரைன் போருக்கு இந்தியா தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவர் அடிஷ்னல் 25% போடுறது எந்த அளவில் நியாயம், எந்த அளவில் இதுன்னு நமக்கு தெரியலை. பட் அங்கே லோக்கல்லையே அவருக்கு லாட் ஆஃப், அமெரிக்காவுக்குள்ளேயே லாட் ஆஃப் அப்போசிஷன் இருக்குது இந்தியா மேலே வரி போடுறதுக்கு. But having said that, order is an order. இதை வந்து அவர் ரிவர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு மார்க்கெட்டில் ஒரு ஒப்பீனியன் இருக்குது. So anyway, having whatever said and done, the relationship has spoiled between India and America. So இப்போ நம்ம பிரதம மந்திரி என்ன பண்ணுறாங்க, உள்நாட்டு நோக்கி திசை திருப்பி தன்னுடைய ஆக்டிவிட்டீஸை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் one of the things is GST rationalisation. அடுத்தாப்புல இப்போ ஜப்பான் அண்ட் யூஎஸ் ட்ரேடுக்கு போகிறாங்க. சுசுக்கியினுடைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வேர்ல்டு ஓவருக்கு இந்தியாவிலேருந்து ப்ரொடக்ஷன் ஆக போகுது. ஐரோப்பா மற்றும் ஆசிய நாடுகள் பல நாடுகளுக்கு அவங்க சுசுக்கி ஏற்றுமதி செய்ய போகிறாங்க. ஸோ ஜப்பானோட ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங் பண்ணுறாங்க, சைனாவோட ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங் பண்ணுறாங்க. ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க சைனா போன்ற நாடுகள்லேருந்து வர்றதுக்கு, அண்டைய நாடுகள்லேருந்து. ஸோ இப்போ அதை வந்து தளர்த்தலாம்.
ப்ளஸ் சைனாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம், ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்போர்ட் அதிகரிக்கலாம். ஜப்பானு, இது மாதிரி பல நாடுகளுக்கும் நம்ம பரவலாக்க வேண்டும். ஸோ ட்ரம்ப் செஞ்சது ஒரு குட் திங் என்ன அப்படின்னா, நம்ம அமெரிக்காவே டிபெண்ட் ஆகி இல்லாமல் வேறு பல நாடுகளுக்கும் நம்மளை வந்து நோக்க செய்திருக்கிறது. ஸோ அங்கேயெல்லாம் நம்ம எடுக்கணும் எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ். இன்னும் பல நாடுகள்லேருந்து, ஐரோப்பிய நாடுகள், ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள், பல நாடுகள்லேருந்து நம்ம எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேகத்தை உந்துதலை தந்திருக்கு. வித்தின் the country ரீஃபார்ம்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும், டொமஸ்டிக் கன்சம்ஷன் அதிகம் பண்ணணும், டொமஸ்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதிகம் பண்ணணும். இது எல்லாமே வந்து இப்போ இது வந்து நமக்கு இன்டைரக்ட்லி ட்ரம்ப் செய்கிற, இந்தியாவுக்கு செய்கிற நல்லது அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிறேன். நம்மளை நாமே உள்நோக்கி பார்க்க வைத்திருக்கிறது இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாருமே. ப்ராபப்ளி இதுதான் எண்ட் ஆஃப் the ஸ்டோரியானா I don't think so. Things might change. அதுக்கு நம்ம only we can wait and see what is going to happen. But overall இப்போ ஷார்ட் டேர்ம் கொஞ்சம் பிளிப்ஸ் இருந்தாலும் லாங் டேர்மில் வந்து we are intact as an economy, as a nation, as a country we are intact and probably we will move forward. நம்மகிட்ட இருக்க ஒரு 140 கோடி மக்கள் தொகை, அதுவே நமக்கு பெரிய பலம். ஸோ அதுவே நம்ம பொருளாதாரத்திற்கும் பெரிய பலம். So I don't think so that there will be any issues in the long term. Short term the blips in a few மந்த்ஸ்க்கு இருக்கலாம் until all these things settled. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.